சோம்பேறித்தனமும் லேசினஸும் உங்களை வந்து முடக்கி வைக்கும். நீங்க எப்போ வந்து உங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்து வெளியில வரீங்களோ உங்க வாழ்க்கையில அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். நீங்க வாழ்ந்ததுக்கான அர்த்தம், இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோம், இந்த உலகத்துக்கும் நமக்கும் என்ன தொடர்பு. ஒவ்வொரு மனிதனுடைய செயல்களும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றது. ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றது. Thank you so much everyone. மனித உயிரினம் எப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து லட்சக்கணக்கில் உள்ள விந்தணுக்கள்ல இருந்து அந்த விந்தணுலேருந்து நம்ம உருவானவர் தான் இந்த ஒவ்வொரு பூமியில இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும். இந்த மனிதனுடைய சிறப்பு என்ன, எப்பேற்பட்ட பொட்டென்ஷியல் இருக்கு இந்த மனிதர்களுக்கு அப்படின்றத பத்தி தான் நான் பேச போறேன். நான் அப்துல் ராஃபி, ஒரு லைஃப் கோச்சா இந்த மனிதனோட வாழ்க்கையில உள்ள எல்லா விவகாரங்களும் சரியா நடக்கணும், எல்லா துறைகளும் சரியா நடக்கணும்னு சொல்லிட்டு முயற்சியில இறங்கி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு லைஃப் கோச். நான் இப்போ பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனிதனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான ஒரு வாழ்க்கை இறைவன் கொடுத்துருக்கிறான், அந்த வாழ்க்கையை எப்படி நம்ம சிறப்பாக வாழ்றது, எப்படி நம்ம நினைச்சதெல்லாம் நடத்தி முடிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பேச போறேன். நம்ம இந்த ஒரு அகன்று விரிந்த ஒரு பிரபஞ்சம், இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி உயிரினங்கள் இருக்கு, பல படைப்புகள் இருக்கு, ரொம்ப அதிசயமான அற்புதமான படைப்புகள் இந்த உலகத்துல இறைவன் படைச்சிருக்கிறான். அந்த படைப்புகள்லேயே சிறந்த படைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதன் அப்படின்ற ஒரு படைப்பு தான். இந்த மனிதனுடைய படைப்பு எப்பேற்பட்ட சிறப்புக்குரியது அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் மனிதனால கண்ட்ரோல் பண்ண முடியும். மனிதன் தான் அதை மேனேஜ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இந்த உலகமே மனிதனுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. உலகத்துல உள்ள எல்லா விஷயங்களும் மனிதனுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அந்த மனிதனுடைய படைப்பு கூட பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் விந்தணுக்கள் வெளியேற்றப்பட்டு அந்த ஒரு லட்சக்கணக்கில் உள்ள ஒரு விந்தணுல இருந்து வெற்றி பெற்று ஜெயிச்ச ஒரு விந்து அணுவாதான் ஒரு மனிதன் வந்து தாயோட கரு கருவறைக்குள்ள போறான். அந்த தாயோட கருவறைக்குள்ள அந்த மக அந்த குழந்தை வந்து எவ்வளோ ஒரு அற்புதமா வளருது, எப்பேற்பட்ட சிறப்பு. அதை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த இறைவனோட வல்லமையை நம்ம விளங்கிக்க முடியும். ஏன்னா அது நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம், எந்த சயின்டிஸ்டாலும் அதை கொண்டு வர முடியாத ஒரு மேட்டரு. அந்த மாதிரியான ஒரு அமைப்புல நம்ம தாயோட கருவறையில இருந்து இந்த உலகத்துக்கு வந்து அந்த தாயோடைய பாசம், ஏன்னா அவன் பலகீனமான ஒரு ஸ்டேட்ல தானே மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அவனால வந்து அவன் நினைச்ச சா அவன் சாப்பிடுது பசிக்குதுன்னா சாப்பாடு கேட்க தெரியாது. அவனுடைய ஆஹ் விஷயங்களை வெளியேற்றணும், அவனுடைய யூரினையோ இல்லை மற்ற விஷயங்களை வெளியேற்றணும் அவனுக்கு சொல்ல தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பலகீனமா இருந்த ஒரு மனிதனை தாய் வந்து அவ்வளோ ஒரு அரவணைப்பா அவ்வளோ ஒரு பாசமா பார்த்ததோட வெளிப்பாடா கொஞ்சம் கொஞ்சமா வளர்றான். வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த சொசைட்டியே சேர்ந்து அவனுக்கு உதவி செய்யுது. அவனுக்கு தேவையான உடைகளை கொடுக்கறதுல இருந்து, அவனுக்கு தேவையான கல்வியை கொடுக்கறதுல இருந்து, அவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த சொசைட்டியில் உள்ள எல்லா மனிதர்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க. அப்படி வளர அப்படி இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு மனிதன் சாதாரணமான நோக்கத்துக்காக படைக்கப்படவே இல்லை. ஏன்னா இந்த மனிதனோட படைப்பு என்னன்னு சொல்லிட்டு எந்த நோக்கத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தோம், இந்த உலகத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன, இந்த உலகத்துல நான் வாழ்றதுக்கும் இந்த உலகத்துல நான் இருந்ததுக்கான பதிவை விட்டுட்டு செல்றதுக்கும் நான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அந்த மனிதனுடைய பொட்டன்ஷியலை உணரணும். மனிதனுடைய பொட்டன்ஷியலை உணரும் போதுதான் அவன் வாழ்க்கையை சிறப்பான முறையில வாழ முடியும் அப்படின்றது ரொம்ப ஆணித்தனமான உண்மை. அதுல அடிப்படை என்னன்னா, இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு மனிதனால செய்யக்கூடிய எல்லா விஷயமும் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய எண்ணங்கள்ல இருந்து ஆரம்பிக்குது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய செயல்களும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றது, ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவு பவர்ஃபுல் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, Paul J Meyer leadership management international அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனுடைய ஒரு ஃபவுண்டர், அவர் என்ன சொல்றாருன்னா, whatever you vividly imagine, ardently desire, sincerely believe, enthusiastically act upon must inevitably come to pass. நீங்க வாழ்க்கையில எதை வந்து நீங்க தெளிவா கற்பனை செஞ்சு பாக்குறீங்களோ, உங்க வாழ்க்கையில இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க வாழ்க்கையில அது நடக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஆசையை ஒரு தீவிரமா நீங்க நம்பணும். முதல்ல தெளிவா கற்பனை செய்யணும், அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், தீவிரமா ஆசைப்படணும், மூணாவது உறுதியா நம்பணும், இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நம்பணும். அதுக்கப்புறம் அதுக்காக நீங்க வந்து எவ்வளோ உற்சாகமா எனர்ஜெட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ கட்டாயமா அது உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்கள் ஆசைப்படுவோம், எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும், எல்லாருமே நல்லா வாழணும்னு ஆசைப்படுவாங்க. பொதுவா எல்லாரும் யாருக்கு தான் சார் ஆசை இல்லை, பெரிய பணக்காரனா வாழணும், நல்ல ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும், நல்ல உடம்ப வந்து நல்லா ஃபிட்டா வச்சுக்கணும், நம்ம ஃபேமிலியோட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்னுடைய சொசைட்டிக்கு என்னால் முடிஞ்ச தான தர்மங்களையும் உதவிகளையும் செய்யணும். ஸோ அப்போ வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே வந்து என்ன அப்படின்னா என்னுடைய எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசை. அப்ப ஏன் நடக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதர்களுடைய ஆற்றலை எப்படி வெளிப்படுத்துறாங்க, அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத வச்சுதான் அவங்களோட வாழ்க்கையே இருக்கு. இந்த உலகத்துல சாதனை செஞ்ச பெரிய பெரிய அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், பெரிய விஞ்ஞானிகளா இருக்கட்டும், மிலிட்ரி லீடர்ஸா இருக்கட்டும், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதுக்கப்புறம் ஆண்டர்பிரனர்ஸா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அவங்களோட எண்ணங்களை எப்படி செயல்படுத்தினாங்க அப்படின்றத வச்சுதான் சாதாரண மனிதர்களுக்கும் சாதாரண சாதனையாளர்களாகவும் அவங்க வந்து வித்தியாசப்படுத்தி காமிக்கிறாங்க. அந்த எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான விஷயம் ப்ரொடக்டிவிட்டி அப்படின்றாங்க. அதாவது ஆற்றலை வெளிப்படுத்துதல். ப்ரொடக்டிவிட்டினா என்னன்னா, doing right things at right way at right time at the right length of time. அதாவது சரியான விஷயங்களை சரியான நேரத்துல செய்யறது, சரியான முறையில செய்யறது, சரியான நேர அளவுக்குள்ள செஞ்சோம் அப்படின்னா நம்மளால நம்மளோட விஷயங்களை வாழ்க்கையில எது எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த சாதனைகளை நம்மளால செஞ்சு முடிக்க முடியும். இதுதான் ப்ரொடக்டிவிட்டியோட பேஸ். அந்த ப்ரொடக்டிவிட்டிலேருந்து அடுத்தடுத்து உருவாகக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதை நம்ம தீவிரமாக ஆசைப்படுறோமோ அந்த தீவிரமாக ஆசைப்படக்கூடிய விஷயத்த நம்ம செயல்பாடுகள் மூலமாக நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லையும் கொண்டு வரணும். அதுல உள்ளது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு துறையில மட்டும் உங்களால ஜெயிக்கவே முடியாது. அதாவது நான் வந்து என் பிஸ்னஸ்ல மட்டும் தான் நான் நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் பிஸ்னஸ்ல நல்லபடியா சக்சஸ்ஃபுல் ஆகணும், ஒரு ப்ரொஃபஷனல்ல சக்சஸ்ஃபுல் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய மற்ற விஷயங்கள் எல்லாமே சரியா இருக்கணும். அதாவது அவருடைய ஹெல்த் நல்லா இருக்கணும், அவருடைய ஃபேமிலியோட அவர் கொடுக்கக்கூடிய டைம் நல்லா இருக்கணும், அவருடைய பர்சனல் டெவலப்மெண்ட், அதாவது லேர்னிங்ஸாக இருக்கட்டும், டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு கரெக்டாக டைம் கொடுக்கணும். பர்சனல் ஃபினான்ஸ், நான் ப்ரொஃபஷனலாக இருக்கிறேன், ப்ரொஃபஷனல் வேற, பிஸ்னஸ் வேற, என்னோட பர்சனல் ஃபினான்ஸ் வேற. அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்களுடைய ஆன்மீகம் எப்படி இருக்கு. ரெண்டாவது கல்ச்சுரல் அண்ட் எத்திக்கல், எப்படி இந்த சொசைட்டியோட அவங்க மிங்கிள் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் giving back to society. So இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும், இது வீல் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீல் ஆஃப் லைஃப், அதாவது உங்களுடைய எல்லா விஷயங்களும் சரியா இருந்தாதான் ஒரு விஷயம் சரியா இருக்கும். ஒரு விஷயம் சரியா இருக்கும்போது மட்டும் உங்களால டெவலப் ஆக முடியாது. இது பொதுவா வீக்கம் அப்படின்னுவாங்க. இப்போ உடம்புல உடம்பு ஃபுல்லா ஒருத்தருக்கு வளருது அப்படின்னா தான் அந்த உடம்பு வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு பக்கத்துல மட்டும் அது வந்து வீக்கமா இருக்குன்னா அது நம்ம கட்டின்னு சொல்லுவோம், அது வந்து நோயின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்னு பாத்தீங்கன்னா அது சக்சஸ் ஆக முடியாது. ஏன்னா உங்களோட வீல் ஆஃப் லைஃப் எல்லா விவகாரங்களும் கரெக்டா இருக்கும்போது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போக முடியும். அப்போ உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நீங்க எப்படி சரி செய்யறது, எப்படி சரியா முறையா அமைச்சிக்கிறதுக்கு அதுக்கான அடிப்படையே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க, உங்களோட நேரத்தை நீங்க எதுல கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையா மாறும். நீங்க எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையா மாறும். சோம்பேறித்தனமும் லேசினஸும் உங்களை வந்து முடக்கி வைக்கும். நீங்க எப்போ வந்து உங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்து வெளியில வரீங்களோ உங்க வாழ்க்கையில அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். அந்த அச்சீவ்மெண்ட் இந்த சொசைட்டிக்கு பெரிய இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும். இந்த நீங்க வாழ்ந்ததுக்கான அர்த்தம், இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோம், இந்த உலகத்துக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்ம எங்க போக போறோம்ன்ற அந்த கனெக்ஷன் எல்லாமே சரியா இருந்து இறைவன் கொடுத்த இந்த மனிதன்ற படைப்பு, இந்த ஒட்டுமொத்தமா இந்த உலக இந்த யூனிவர்ஸ்ல சிறந்த படைப்பான மனித படைப்பை நம்ம சரியான முறையில வாழ்ந்து சென்றவர்களா நம்ம வரலாற்றுல இடம் பிடிக்க முடியும். நம்மளும் வரலாற்றுல இடம் பிடிக்கக்கூடிய மக்களா மாறுவோம் அப்படின்றத சொல்லிட்டு நான் இதை முடிச்சுக்கிறேன். Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.